கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வார்த்தை நீதிமொழிகள் 3:6. உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் அவரை நினைக்கணும். அதாவது தினந்தோறும் காலையில் ஆண்டவர்கிட்ட உங்களுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கணும். அதான் உங்கள் வழிகள். இன்றைக்கி நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? இன்றைய தினத்தை நான் என்ன செய்ய வேண்டும் ஆண்டவரே? இன்றைக்கி நான் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கிறேன், இன்றைக்கி என்னுடைய பிரச்சனைகள் இப்படியா இருக்கிறது, எல்லாவற்றையும் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்கணும். அவங்கள நினச்சிக்கணும். ஆண்டவர்கிட்ட சொல்லி உங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்கும் பொழுது அவர் என்ன செய்கிறாராம்? அந்த பாதையை செவ்வைப்படுத்துகிறாராம். விசுவாசிக்கிறோம் ஆமேன்னு சொல்லுங்கள். நீங்கள் தேவனுடைய கரத்தில் உங்கள் எதிர்காலத்தை ஒப்பு கொடுக்கும் பொழுது அவர் செப்பனிடுகிறார். பாதைக்கு தீபமாய் கடந்து வருவார். உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அவர் உனக்கு பாதுகாப்பை கொடுப்பார். உங்கள் வாழ்க்கையில் தீதான காரியம் ஒன்று வராதபடி கர்த்தர் இன்ற நாளில் பாதுகாப்பார். ஆனால் இன்றைய நாளில் உங்கள் வழிகளையும் உங்கள் எதிர்காலங்களையும் உங்கள் போக்கையும் வரத்தையும் ஆண்டவர்கிட்ட இன்றைக்கு ஒப்பு கொடுங்க. இன்றைய தினத்தில் ஆண்டவர் உங்கள் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். நிச்சயமாக செய்வார். நம்புங்க, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.